Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது மனோபாவ கோளாறுன்னு சொல்கிற பாருங்க. அதாவது எந்த ஒரு செயலையும் சிறப்பாக செய்ய முடியாது, அவர்களுக்கு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன டெசிஷன் கூட தனது பர்சனல் லைஃப்பில் கூட டக்குன்னு எடுக்க முடியாது. ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுது, தனது அன்றாட வாழ்க்கையிலும் சரி அலுவலகத்தில் கூட அவர்கள் செய்கின்ற செயல்களில் ஒரு ஒரு பய உணர்வு இருக்கும். இது செய்தால் தவறாக இருக்குமா, சரியாக இருக்குமா, அந்த மாதிரி நெகட்டிவ் வேவ்ஸு அவர்களை சார்ந்து கொண்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுது, அது ஒரு டிப்ரெஷனாகவும் மன அழுத்தமாகவும் மாறிவிடுகின்றது. ஒரு பய உணர்வு, தன்னை அறியாத ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த டெசிஷன் மேக்கிங்னு சொல்லக்கூடிய எந்த நேரத்தில் எதை செய்யணும், அப்போ மூளைக்கு நல்ல பிராணாற்றல் சென்று சிந்தனை தெளிவும் அறிவில் மலர்ச்சி இருந்தால் தான் நம்ம சரியான வழியில் நம்ம அந்த மனோபாவ கோளாறு இல்லாமல் வாழ முடியும். இது தொடர்ந்து இருந்துக்கிட்டே வரும்பொழுது என்ன ஆகும்னா, அந்த சந்தேகம் அப்படிங்கிறது அடிப்படையாக முழுக்க முழுக்க நூறு பர்சன்ட் மனதில் வந்துடும். அப்போ அவர்கள் நடப்பதற்கும் அமருவதற்கும் தூங்குவதற்கும் எல்லாவற்றிற்குமே அவர்களுக்கு ஒரு பய உணர்வும் சந்தேகமும் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இதுக்கு என்ன நம்ம ரெமெடி, அழகாக அதனுடைய முத்திரைகளை நம்ம கரெக்டாக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வேவ்ஸ் முதல்ல வெளியே போகணும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த தீவினை பதிவுகள், தீய பதிவுகள், அது ஃபுல்லாகவே நாம் இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளின் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த நெகட்டிவ் வேவ்ஸ் வெளியே போயிட்டு மூளை செல்களுக்கு பிராணாற்றல் நன்றாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக கிராஜுவலாக அந்த மனோ கோளாறுகள் நீங்கி திடமான சிந்தனையோடு சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சின்முத்திரை. முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். மூளை மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். பய உணர்வு, சந்தேகம் போன்ற எண்ணங்கள் இந்த முத்திரையின் மூலமாக உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். நான் தெளிந்த சிந்தனையோடு தெளிந்த அறிவில் மலர்ச்சியோடு சிறப்பாக இருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
அதிக பய உணர்வு அந்த மாதிரி உள்ளவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே அந்த விரல் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. பெருவிரலுக்கு மேலே பெருவிரல் வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரையின் மூலமாக நம்மிடம் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக வருவதாக எண்ணுங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிக பய உணர்வு, சந்தேக உணர்வு உள்ளவர்கள் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முதிரையின் மூலமாக நமக்குள் நேர்முகமான எண்ணங்கள் வளர்வதாக எண்ணுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உத்தரபோதி முதிரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறுவது வெளியேறுகின்றது. நேர்முகமான எண்ணங்கள் நமக்குள் வளர்வதாக எண்ணுங்கள். பய உணர்வு, சந்தேகம், காழ்ப்புணர்ச்சி அனைத்தும் நீங்குவதாக எண்ணுங்கள். அமைதி, சிந்தனை தெளிவு நமக்குள் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிகமாக மனோபயம் உள்ளவங்க, சந்தேக உணர்வு உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ் மனதில் மூளை மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு, எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே அந்த பெருவிரல் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு நமக்குள் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்முகமான எண்ணங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பதாக எண்ணங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய சந்தேகம், பய உணர்வு உடலை விட்டு நீங்குவதாக எண்ணங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பய உணர்வு, சந்தேக உணர்வு அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உத்திரபோதி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் இந்த மாதிரி நேராக வச்சுக்கோங்க, கட்டை விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் நீங்குவதாக எண்ணங்கள், நேர்முகமான எண்ணங்கள் நமக்குள் இறங்கி வருவதாக எண்ணங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். மூளை மூளை செல்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பய உணர்வு, சந்தேக உணர்வு அதிகமாக உள்ளவங்க ஐந்து நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரலும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நமக்குள் நேர்முகமான எண்ணங்கள் இறங்கி வருவதாக எண்ணங்கள், எதிர்முகமான எண்ணங்கள், நெகட்டிவ் thoughts உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உத்தரபோதி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நேர்முகமான எண்ணங்கள் நமக்குள் இறங்கி வருவதாக எண்ணங்கள், நெகட்டிவ் thoughts நம் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நாடி சுற்றி இடதுகை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து இடதிலே மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் thoughts, பய உணர்வு, சந்தேகம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள்.
இந்த மாதிரி ஒரு பத்து முறை நிதானமாக பண்ணிக்கிடணும். இப்போ ரிங் ஃபிங்கர்னால லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இடது நாசியை. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. நம் உணர்வு மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய பய உணர்வு, சந்தேகம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இது மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க, வலதில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க, இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மூச்சை உள்ளழுங்க, வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இடதுல மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க, இடதுல மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. ரெண்டு நாசுலேயே நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாணவ செல்வங்களுக்கும் ஒரு பய உணர்வு, சந்தேகம், மனதில் பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுகின்றது. அதனால் சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. எளிமையான பயிற்சி. மனோரீதியாக ஏற்படுகின்ற அந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி சிந்தனை தெளிவோடு அறிவாற்றலை மேம்படுத்தி சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.